நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து ரொம்பவே ஒரு பக்கம் ஆர்வத்தோட எக்ஸைட்மெண்ட்டோட இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பூஜா இருக்காங்கல்ல, அவங்களோட உண்மையான மருமுகத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க பூஜா அவங்களோட சுயரூபத்தை காட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் பூஜாவால் உண்மையாக இருக்க முடியாது யாருக்கும். ஏன் எதனால என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்க இருந்து நேராக போகிறாங்க. போன உடனே நம்ம கௌதம் கிட்ட ஃபர்ஸ்ட் பேசுறாங்க. கௌதம் வந்து எதுவுமே ஒரு பக்கம் வா பேசவே மாட்டேன்றாரு, மனசுட்டு பேசவே மாட்டேன்றாரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து தெளிவாக சொல்லிடுறாங்க, பூஜா நீ என்ன இதோட பழகுறேன்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சு, என்னோட மனைவி இலக்கியா, அது இலக்கியா ஃபோட்டோ காட்டுறாங்க. உடனே நம்ம கௌதமுக்கு இலக்கியாவை தெரிஞ்ச மாதிரி காட்டியும், ஓ அழகா இருக்காங்க, நைஸ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதே விட்டுறாங்க. ஆனால் மறுபக்கம் வந்து நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்களோட மறு முகம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு விஷயம் நினைச்சா அதை அடையணும், அது எனக்கு வேணும், அது என்ன விஷயமானா இருக்கட்டும், அது யாருக்கிட்டேனா இருக்கட்டும், அவங்க கிட்ட இருந்து பிடிங்க அதை நான் எடுத்துக்கணும், எனக்கு அந்த விஷயம் வேணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணுற அளவுக்கும் அவங்க போகிறவங்க. என்னடா இது பூஜா அப்படியே பட்டவங்களா, உண்மையா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அட ஆமாங்க, அட ஆமாம் உண்மைதான், பூஜாவோட உண்மையான முகம் தெரிஞ்சவங்க யாருமே பூஜா கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா பூஜா அவ்வளோ பெரிய ஒரு பக்கம் டெரர்னா பார்த்துக்கோங்களேன். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பூஜா இருந்தாலும் அதே சமயத்தில் ஏன்டா இந்த மாதிரி தப்பு தப்பாக அவளை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவளோட உண்மையான முகத்தை பற்றி நீங்கள் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அடுத்த இதில் தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் எங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கேவும் அவரும் கூட்டணி வச்சுன்னு இருக்காங்க. அந்த கம்பெனி விஷயம் எல்லாத்துலேயும் ஒரு பக்கம் இந்த போர்ஜரி பண்ணுறவங்க, ஃபோர் டுவெண்ட்டி வேலை பண்ணுறவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டணி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் ஒரு அமைப்பை அமைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்எஸ்கே இருந்து எப்படியாவது அந்த கௌதம் இலக்கியா அவங்க ரெண்டு பேரும் ஒழிக்கணும், அவங்க ரெண்டு பேரும் திரும்ப எங்கள் வாழ்க்கைக்குள்ளே வர்ற மாதிரி இருக்குது, இந்த கார்த்திகிட்ட இருந்து சொத்தை எவ்வளோ சீக்கிரம் பிடுங்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஆனால் சொத்தை பிடுங்குற படமும் தெரியல, ஒரு பக்கம் அனுபவிக்கிற படமும் தெரியல, என்னதான்டா பண்ண போகிறாங்க, என்னதான் பண்ண போகிறீங்க, எதனா ஒன்று சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி ஒரு பக்கம் அதிகமாகிட்டு போயிட்டே இருக்கு. கேள்வி அதிகமாக அதிகமாக ஆர்வமும் அதிகமாக, ஆனால் எந்த ஒரு ஆர்வமும் நம்மளை வந்து தூண்டி விட்டுங்க. ஆனால் அந்த விஷயத்துல நம்ம கரெக்டாக கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும். இல்லைன்னா லாஸ்ட்டில் நம்ம எஸ்எஸ்கே ஆர்வத்தால் இப்போ எஸ்எஸ்கேவை ஆப்பு வச்சு விட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே கம்பெனி ரீதியாக இப்போ ஒரே அடியாக அவர் தோத்துட்டாரு. இதுக்கு மேலே எஸ்எஸ்கேவால் திரும்ப வரவே முடியாதுங்க இந்த கம்பெனி விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொட்டேஷன் எல்லாமே ஒரு பக்கம் ஆட்டே போட்டார் கார்த்திகிட்ட இருந்து. அதை யார் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பைரவி தாங்க. பைரவி ஏன்டா அந்த முட்டாள் வேலை செஞ்சுன்னு இருக்காங்க, தான் இந்த குடும்பத்தில் தான் வளர்ந்தோம், தான் குடும்பத்தில் தான் இருந்தோம், இப்படிப்பட்ட குடும்பத்துக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த துரோகம் இது இந்த பாவம் புண்ணியம் இதெல்லாம் என்கிட்ட இல்லை, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நான் நடக்கும், அதுதான் நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடையும் ஒரு பக்கம் பைத்தியத்தோடையும் நடந்துன்னு இருக்காங்க பைரவி. பைரவியோட நோக்கம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காசு நிறைய காசு நம்ம அடிக்கணும், அடித்து கூடிய வரையில் கூடிய சீக்கிரம் தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து இந்த அஞ்சலிக்கிறாளே சுண்டெலி எவ்வளோ திமிரு இருந்தால் எவ்வளோ கொழுப்பு இருந்தால் என் முன்னாடி கை கட்டுன்னு நின்ற நிற்கிற அவ என்னவே அதட்டி கேள்வி கேட்குறா, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாள் அவ அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷத்தோட கோபத்தோட இருக்காங்க. அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது, பதட்டமாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் இவங்களை சும்மா விடக்கூடாதுங்க, இது இப்படியே போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு எல்லைன்னு ஒன்று இருக்குங்க. அந்த எல்லைக்கு மேலே போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அவங்கள என்னென்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ அதை நம்ம செஞ்சு விட்டுறணும். இல்லைனா லாஸ்ட்டில் நமக்கு ஒரே அடித்து ஓட விட்டுருவாங்க. ஒரு பக்கம் ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு ஓட விடுவாங்க. அதனால் நின்று தரமாக செஞ்சு சம்பவத்தை செஞ்சு விட்டோம்னா சம்பவம் சரித்திரம் பேசுகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூஜா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க மேடம், உங்கள் கம்பெனியில் வந்து நிறையா ப்ரொடக்ஷன் வந்து நல்லா தான் இருக்குது, பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மிஸ்டேக்கெல்லாம் நடந்துன்னு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மாமா பையன், அதாவது உங்கள் அம்மாவோட த தம்பி பையன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பக்கம் கீழ்த்தனமாக நடந்துறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்களும் எந்த அளவுக்கு சொல்லிட்டுங்க, இங்கே வேலை செய்கிறவங்கள வந்து கொஞ்சம் மரியாதை கொடுத்து தான் நடக்கணும். ஏன்னா அவங்களும் அவங்களோட சூழ்நிலை அவங்க கஷ்டத்தினால தான் இங்கே வந்து வேலை செய்யணும். அவங்கள பிடிச்சின்னு ஒரு பக்கம் திட்டுறது, உதைக்கிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தையால் புண்படுத்துறது, இதெல்லாம் தேவையாக சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிருந்தா நமக்காக உழைக்கிறவங்க எப்படி நமக்காக உழைப்பாங்க? நமக்காக லாஸ்ட் வரையும் உழைக்க மாட்டாங்க. அவங்களோட உழைப்பு எல்லாமே ஒரு பக்கம் வீணாகி தான் போயின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது எது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி ஓகே நாங்கள் பண்ணது தப்பு தான், இதுக்கு மேலே அந்த தவறை நடக்காமல் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கௌதம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அவரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் உசுரே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் எல்லாம் விட்றாங்க. உசுரே உசுரே மசுரே மசுரே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போக போகுது. ஏன்னா நம்ம பூஜாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நம்ம ஆட்டியா போட்டுறணும், அபியூஸ் பண்ணிடணும், நமக்கு வேணுன்றத நாம தான் ஒரு பக்கம் அடித்து பிடுங்கிக்கணும். அதை விட்டுட்டு இல்லை வேணாம் இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பூஜாவோட ஆட்டம் ஆரம்பம். பூஜா இனிமேல் இறங்கி அடித்து ஆட போகிறாங்க. அவங்களோட ஆட்டத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஐயோ என்னடா இப்படியெல்லாம் பண்ணுவாளா, நமக்கே ஒரு பக்கம் பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. பண்ணுறது எல்லாமே ஒரு பக்கம் தில்லாலங்கடி வேலையாக இருக்குங்க. அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே பார்த்தீங்களா, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது இங்கே பார்த்து கற்றுக்கோங்க. இப்படி ஒருத்தன் உட்காந்துக்கிறான், அப்படி ஒருத்தன் உட்காந்துக்கிறான், அப்படி ஒருத்தன் உட்காந்துக்கிறான். இவனுக்கு லவ் ஃபெயிலியர், அவனுக்கு வாழ்க்கையே ஃபெயிலியர். கீழே உட்காந்துக்கிறவனுக்கு என்னமே இல்லை, அவனுக்கு என்ன சொல்கிறதுன்னே சொல்லிட்டு தெரியல. அந்த மாதிரி ஒரு பிறவி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.